இன்னைக்கு வியாழக்கிழமை மதிய உணவு. எத்தனை நாளைக்கு தான் இந்த காரக்குழம்பு கீரை குழம்புன்னு தெரியல. இந்த வெஜிடேரியன்ஸ்லாம் அதனாலதான் இந்த ஊறுகான்னு ஒண்ணு கண்டுபிடிச்சிருப்பாங்க போல இருக்குது. ஊறுகாய், அப்பளம், வத்தல் இது இல்லைன்னா இந்த வெஜிடேரியன் சாப்பாடு இருக்கு பார்த்தீங்களா, இதை சாப்பிட்றது வாழ்க்கையில ரொம்ப கஷ்டம் போல இருக்குது. நான் செஞ்ச லெமன் ஊறுகாய் காலி, மாங்காய் ஊறுகாய் மட்டும்தான் இருக்கு. சென்னையில மழைலாம் முடிஞ்சு போச்சு. இப்போ வந்து 32 டிகிரி செல்சியஸ் லைட்டா ஆரம்பமாயிருக்கு. சரி, இன்னைக்கு மத்தியான உணவு வந்து இதுல பரிமாறுவோம். காட்டுங்க இந்த எஸ்டைல் சாப்பாடை அப்படியே பரிமாறிப்போம். எனக்கு நான்வெஜ் இல்லைனாலே சோறே இறங்காது. இவ்வளோதான் நான் சாப்பிட்றேன். இதுல வேற என்ன ஒரு வேளை சோறு சாப்பிட சொல்றீங்க நீங்க. நேற்று நைட்டு நான் ஒரு டிஃபன் சாம்பார் செஞ்சேன் பார்த்தீங்களா, அது வந்து மீந்து போச்சு. அதனால மாடி தோட்ட கீரைகள் அதை நல்லா பருப்பு சட்டியில கடைஞ்சிட்டு அந்த கீரையில அந்த பருப்பை போட்டுட்டேன். மிளகா வத்தல்னு ஒன்று இருக்கு, அதை கூட பொரிச்சா சுருக்குன்னு இருக்கும் போல இருக்கு. பா, எப்படியோ வாய் வந்து இறங்க மாட்டேங்குது. நேற்று நைட்டு நம்ம என்ன சாப்பிட்டோம்? நேற்று இட்லி சாம்பார், அதுவே மறந்துட்டேன் பாருங்க அதுக்குள்ளேயே. இப்போ வந்து இதை நாங்கள் நேற்று ஃபுல்லாக வெஜிடேரியனாக இருந்திருக்கோம். வாழ்க்கையில எப்படி இருந்தோம்னு எங்களுக்கே தெரியல. இன்னைக்கும் வந்து வெஜிடேரியனாக இருக்க முயற்சி பண்றோம். பாருங்க, அப்பளம்லாம் வச்சாச்சா, அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு. இந்த மாடி தோட்டத்துல காய்கறிகள் வரும். அந்த காய்கறிகள் இருக்கு பார்த்தீங்களா, அதை சும்மா ஒரு காரக்குழம்பு சாம்பார் செஞ்சா அப்படியே எத்தனை நாள் வேணாலும் சாப்பிடலாம். அவ்வளோ தேனாமிரதமா இனிக்கும். தேனாமிரதமா தேவாமிர்தமா ஏதோ ஒண்ணு. இந்த கடையில மாடி தோட்டத்துல பழகிட்டு கடையில வாங்கி சமைச்சு சாப்பிட்றது கொஞ்சம் வந்து மனசுக்கு ஒக்க மாட்டேங்குது. இருந்தாலும் இங்க பாருங்க, நாங்க ஏழை ஆயிட்டோம். பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.